இந்த திமுக ஆட்சியில் இருக்கின்ற வரை ஒரு தேர்தல் என்பது ஒரு சுதந்திரமாக நடைபெறாது ஒரு அராஜகத்தை எல்லாம் கட்டவிழ்த்து விடும் அது மட்டுமல்ல பணபலம் படைவெல்லாம் உபயோகித்து ஒரு போலியான வெற்றியை பெறுவார்கள் எனவே நாம் புறக்கணிப்பதுதான் சரியான ஒரு தீர்வு ஜனநாயகத்துடைய சரியான தீர்வு என்பதை அன்றைக்கு முடிவு செய்து அதன் அடிப்படையில் அன்றைக்கு அவர்கள் அன்றைக்கு தேர்தலை ஐந்து சட்டமன்ற தேர்தலை இடத்தில் புறக்கணித்தார்கள் அராஜகத்தையும் அநியாயங்களையும் விட்டு ஒரு போலியான வெற்றியை நிச்சயமாக அவர்கள் உண்டான எல்லா விதமான முயற்சியும் வந்து அதில் அதாவது பணம் வந்து பாதாளர்கள் பாயணுவாங்க அது மாதிரி பணத்தை முழுமையாக செலவு செய்து ஒரு போலியான வெற்றியை பெறுவார்கள் எனவே அந்த ஒரு அடிப்படையில் வந்து ஜனநாயக ரீதியாக இந்த தேர்தல் நடைபெறாது மக்களுடைய நம்பிக்கை பெற்ற இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் அதுதான் ஒரு கோடி ஓட்டு வாங்கியிருக்கோம் மக்கள் நம்பிக்கையில் தான் ஒரு கோடி ஓட்டு வாங்கியிருக்கோம் வாங்கியிருக்கோமா அதனால் அந்த கருத்து ஏற்றுக்க முடியாத கருத்து எனவே இந்த தேர்தலை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு பார்ப்பீங்க இப்போ இப்போ நீங்களே இப்ப என்ன பண்ண போறாங்க பாருங்க அந்த அளவுக்கு வீட்டில் பாத்திரம் கழிவு பாத்திரம் கூட கழிவு விடுவாங்க அதுக்கப்புறமா துணி துணி கூட துவச்சி போடுவாங்க டிஎம்கே அப்படிப்பட்ட ஒரு கேவலமான வெற்றியை வந்து இன்னைக்கு வந்து பெறு அதனால இந்த ஒரு தொகுதி வந்து புறக்கணிக்கிறனால ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒன்றும் ஒரு பாதிப்பு ஏங்க அதுதான் நான் சொல்றேன்ங்க இப்ப வந்து ஜனநாயக ரீதியில தேர்தல் நடந்தா வெற்றி நாங்க தான் அதை என்சூர் பண்ண முடியுமா எலெக்ஷன் கமிஷனால நூறு சதவீதம் அளவுக்கு இல்ல ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்கும் ஒரு ரூபா கூட வந்து யாருமே கொடுக்க முடியாது எல்லா செக் போஸ்டுமே நாங்க வந்து பார்ப்போம் எங்க ஈரோடுல செக் போஸ்ட் இருந்ததா பணத்தை எல்லாம் நம்பிக்கை இருக்கிறதுல என்னைக்கும் எப்ப சொல்றீங்க நாங்க வந்து ஜனநாயக ஜனநாயகத்தை நம்புறவங்க புரியுதுங்களா திமுக நம்புது ஒரு அட்டுழியத்தினுடைய ஒரு அடையாளம் பணபலம் படைபலம் இவற்றை கொண்டு ஒரு ஜனநாயகத்தை வந்து ஒரு குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு செயலிலே ஒரு வல்லமை பெற்ற ஒரு கட்சி என்று சொன்னால் அது இந்த ஆளும் இந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான் ஏற்கனவே இந்த இடைத்தேர்தலில் நீங்கள் பார்த்துருப்பீங்களே ஈரோடு இடைத்தேர்தலில் எந்த அளவுக்கு வந்து ஒரு ஜனநாயகத்துடைய அந்த கழுத்துக்கள் ஜனநாயகத்துடைய அந்த நெறி ஜனநாயகத்தை வந்து நெறித்து கொன்று மக்களை எல்லாம் மக்களையெல்லாம் எல்லாம் ஆடு மாடுகளை எல்லாம் போட்டு அடைத்து பட்டியலை அடைத்து குறிப்பாக பிரச்சாரத்துக்கு எதிர்கட்சிகள் அது எதிர்கட்சி தலைவர் என்ற பிரச்சாரத்துக்கு மக்கள் போகக்கூடாது என்கின்ற வகையிலே மக்களையெல்லாம் அடைத்து அதன் அடிப்படையில் வந்து வந்து படுகொலை செய்ததெல்லாம் நிச்சயமாக வந்து நீங்களெல்லாம் எல்லாம் இருக்க மாட்டீங்க நீங்க அந்த ஒரு அடிப்படையில் ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து ஒரு திருமங்கலம் ஃபார்முலா இந்த ஃபார்முலாவை கையில் எடுத்துக்கொண்டு பணத்தின் மூலம் அதேபோல படைபலத்தின் மூலம் சாமதான வேதம் தண்டம் இவற்றையெல்லாம் பயன்படுத்தி ஒரு போலியான வெற்றியை பெற வேண்டும் என்ற வகையிலே எப்படியும் வந்து வெற்றி பெற வேண்டும் என்ற வகையிலே பணத்தை வந்து கோடி கோடியாக வாரி இறைத்து அதன் அடிப்படையில் ஒரு போலியான வெற்றி பெறுவதற்கு எல்லா விதமான முயற்சி செய்து செய்வார்கள் அதற்கு கடந்த கால உதாரணங்கள் உண்டு எனவேதான் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பொறுத்தவரை இதே புரட்சி தலைவர் அம்மாவை பொறுத்தவரை ஒரு முடிவெடுத்து அன்றைக்கு வந்து சட்டமன்ற தேர்தலை பற்றி ஒரு ஐந்து தொகுதிகளுக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்தது அந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் வந்து அன்றைக்கு வந்து இதே அம்மா அவர்கள் அன்றைக்கு ஊட்டியிலே தலைமை கழக நிர்வாகிகள் எல்லாம் ஆலோசித்து அன்றைக்கு அந்த கூட்டத்திலே கூட நானும் கூட அந்த கூட்டத்தில் வந்து பங்கு கொண்டேன் அதன் அடிப்படையில் வந்து அன்றைக்கு அந்த ஐந்து சட்டமன்ற தேர்தலை வந்து இந்த திமுக ஆட்சியில் இருக்கின்ற வரை ஒரு தேர்தல் என்பது ஒரு சுதந்திரமாக நடைபெறாது ஒரு அராஜகத்தை எல்லாம் கட்டவிழ்த்துவிடும் அது மட்டுமல்ல பணபலம் படைவெல்லாம் எல்லாம் உபயோகித்து ஒரு போலியான வெற்றியை பெறுவார்கள் எனவே நாம் புறக்கணிப்பது தான் சரியான ஒரு தீர்வு ஜனநாயகத்துடைய சரியான தீர்வு என்பதை அன்றைக்கு முடிவு செய்து அதன் அடிப்படையில் அன்றைக்கு அவர்கள் அன்றைக்கு தேர்தலை ஐந்து சட்டமன்ற தேர்தலை ஈடு செய்திருந்து புறக்கணித்தார்கள் எனவே இன்றைக்கு நம்முடைய கழக பொதுச்சாளருடைய தலைமையிலே இன்றைக்கு மூத்த தலைமை கழகத்துடைய நிர்வாகிகள் ஒன்று கூடி விவாதித்துவம் விவாதத்தின் அடிப்படையிலே ஒட்டுமொத்தமாக ஒரு கருத்து எப்படி இருந்தாலும் சரி இந்த இடைத்தேர்தலில் வந்து ஆளுங்கட்சி குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆளுங்கட்சி அராஜகத்தையும் அநியாயங்களையும் கட்டவிழ்த்துவிட்டு விட்டு ஒரு போலியான வெற்றியை நிச்சயமாக அவர்கள் பெறுவதற்குண்டான எல்லா விதமான முயற்சியும் வந்து அதில் அதாவது பணம் வந்து பாதாளர்கள் பாயணுவாங்க மாதிரி பணத்தை முழுமையாக செலவு செய்து ஒரு போலியான வெற்றியை பெறுவார்கள் எனவே அந்த ஒரு அடிப்படையில் வந்து ஜனநாயக ரீதியாக இந்த தேர்தல் நடைபெறாது ஈரோட்டில் வந்து ஈரோடுல வந்து அவ்வளோ பெரிய அளவுக்கு வந்து நாங்க சென்னையில இருந்து கொண்டு தேர்தல் கமிஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அதே போல் வந்து அங்கே வந்து மாவட்டத்திலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் எலெக்ஷன் கலெக்டர் கிட்ட மாவட்ட ஆட்சியர்கிட்ட இதை மாதிரி அராஜகம்லாம் நடக்குது ஒரு நடவடிக்கை கூட அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் எடுக்கல அன்னைக்கு அப்போ இப்போ மட்டும் என்ன எடுக்க போறாங்க விக்கிரவாண்டியில நிச்சயமா அவங்க எல்லாம் அராஜகம் பண்ணுவாங்க அத்துழியம் பண்ணுவாங்க அநியாயம் பண்ணுவாங்க எல்லா விதமான இதை அரங்கேற்றுவாங்க சென்னை மாநகராட்சி எலெக்ஷன் உயர் நீதிமன்றத்தினுடைய கண்டனத்துக்கு ஆளானதான் அன்னைக்கு உள்ள இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு எனக்குறைய ஒரு எண்பத்தி ஒம்பது மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கான அந்த வார்டில் வந்து ஒரு ரீஎலக்ஷன் நடந்தது ஜட்ஜு ஓட்டையே போட்டாங்க டிஎம்கே நீதி அரசுடைய ஓட்டையை போட்டு நீதிமன்றமே கண்டனம் தெரிவிச்சிருக்கு அந்த வகையில் வந்து எதற்குமே வந்து ஒரு ஒரு குறுக்கு வழியிலே வந்து வெற்றியை பெறுவதற்குண்டான எல்லா முயற்சியும் செய்ய செய்வார்கள் எனவே அந்த அடிப்படையில் தான் இது கூடி முடிவு செய்து ஒரு தேர்தலை வந்து ஒரு நியாயமாக சுதந்திரமாக ஜனநாயகம் நடக்காது என்கின்ற வகையில தான் இந்த தேர்தலை வந்து இப்போ இல்ல இப்போ அறிக்கை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காரு போச்சு அறிக்கை படிச்சுங்களா இல்லையா விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் அது குறித்து வந்து புறக்கணிப்பதாகத்தான் அந்த அறிக்கையே அதனால இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கருத்தை நான் சொல்ல முடியும் அதனால வந்து அம்மா அஞ்சு தொகுதி புறக்கணிச்சாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பெரிய அறிக்கை கொடுத்துட்டு அராஜகா துளியா அநியாயம் அத்துமீறல் ஜனநாயக படுகொலை எல்லா பணத்தையும் வந்து க கருப்பு பணத்திலேருந்து பணத்துல இருந்து எலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் எல்லா பணத்தையும் கொண்டு வந்து இறக்குவாங்க இப்படி எல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படியெல்லாம் சொல்லிட்டு அன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணல அன்னைக்கு அன்னைக்கு அது தான் நடந்தது அன்னைக்கு அதுக்காக ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்றுல ஆட்சிக்கு வராமல் போய்ட்டுமா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து ஆட்சிக்கு வராமல் போய்ட்டுமா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து இடைத்தல் புறக்கணிச்சோம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல ஆட்சிக்கு வந்துட்டேன் அதுக்கு அதுக்கு ஜனங்களுக்கு தெரியுது மக்களுக்கு வாக்காளருக்கு புரியுது அதனால வந்து வாக்காளர் பொறுத்தவரை அவங்க வந்து பூச்சால் கொடுத்த அறிக்கி இப்ப வந்து இங்க ஊடகம் பேசுறதை வச்சு அவங்க வந்து தெளிவுபடுத்திக்கிறோம் வேற இன்றைக்கு கூட்டணி நாம் தமிழ் கட்சி வேட்பாளர்கள் அறிவிக்கிறாங்க அப்படி இருக்கும்போது பிரதான எதிர்கட்சியா இருக்க வேட்பாளர் அறிவிக்காவதும் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை இழப்பு ஏற்படாதா இல்ல இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமா எடுத்துக்க கூடாது இல்ல கண்டிப்பா வந்து அந்த மாதிரி சொல்ற அந்த கருத்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா அது ஏற்றுக்க முடியாது மக்களுடைய நம்பிக்கை பெற்ற இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் அதுதான் ஒரு கோடி ஓட்டு வாங்கியிருக்கோம் மக்கள் நம்பிக்கையில இருந்தா ஒரு கோடி ஓட்டு வாங்கியிருக்க வாங்கியிருக்கோமா அதனால அந்த கருத்து ஏத்துக்க முடியாத கருத்து ஏன்னா இந்த தேர்தலை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா கண்ணுக்கு பார்ப்பீங்க இப்போ இப்போ நீங்களே இப்போ என்ன பண்ண போகிறாங்க பாருங்கள் அளவுக்கு அவ்வளோ வந்து இப்போ ஒரு மணி வந்து பண பணத்தை பொறுத்தவரை சர்வசாரமாக போடணும் அராஜகம் வந்து இப்போ எல்லா அமைச்சரும் வந்து இருக்கிற வந்து அரசாங்க வேலையை நிர்வாகத்தை கவனிக்கிறது விட்டுட்டு பூரா அங்கே தான் போய் அங்கே ஒவ்வொரு பார்த்து பத்து பத்து தான் பிரித்து எல்லாமே வந்து அண்டா குண்டா அண்டா குண்டா செம்பு அதுக்கப்புறம் பார்த்தா கொலுசு அப்புறம் தங்கச்செயின்னு அதுக்கப்புறம் வீட்டில் பாத்திரம் கழுவி பாத்திரம் கூட விடுவாங்க

ஜனநாயக ரீதியா நடக்குமா எலெக்ஷன் மனசாட்சியத்தோடு சொல்லுங்க பார்க்கலாம் ஜனநாயக ரீதியில வந்து திமுக வந்து அதிகாரத்தை வந்து பயன்படுத்தாம இருக்குமா பணபலத்தை ப இருக்குமா படைபலத்தை பயன்படுத்தாம இருக்குமா இல்ல அமைச்சர்கள் யாருமே போக மாட்டாங்களா இல்ல பூத்து அங்க அமைச்சர்கள் பத்து பத்து பூத்து பிரிச்சு கொடுத்துட்டு எல்லா பொருட்களும் வந்து குடு குடு கொடு இருப்பாங்களா இல்ல துணி வீட்டுக்கு போய் வாக்காளர் வீட்டுக்கு துணி துவைக்காம இருப்பாங்களா இல்ல வாக்காளர் வீட்டுக்கு போயிட்டு வந்து பாத்திரம் தேய்க்காம இருப்பாங்களா இப்படி வந்து வெற்றியை பெறணுன்றதுக்காக எவ்வளவு அளவுக்கு கீழே இறங்கி ஒரு ஜனநாயக வந்து படுகொலை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு படுகொலை செய்கின்ற

அதை அதை அடிப்படையாக கொண்டு இந்த முடிவு எடுத்திருக்கிறோம் அவங்க அவங்க ஏங்க அவங்கள பெரிய கட்சியாவே ஏங்க என்டைய ஒரு பெரிய கட்சியா முடியாது பாட்டா இது இவங்க ஒரு பெரிய கட்சியா எடுத்துக்க முடியாது இது நாம் தமிழர்லாம் அண்ணா திமுக பெரிய கட்சி அதனால உங்க போறாங்கன்னா போட்டோம் அதை பத்தி கடந்த காலங்களில் எதுங்க

அப்போ இது பணம் அந்த ச சரளமாக நடமாடிட்டு இருந்தது பட்டி தொட்டி மாதிரி மக்கள் எல்லாம் அடைச்சி ஒரு எதிர்கட்சி தலைவர்கள் வந்து அவங்க பிரச்சாரத்துக்கு போக விடாமல் காலையிலேருந்து சாயந்திரவர்கள் அவங்களுக்கு வந்து சாப்பாடுலாம் எல்லாமே கொடுத்து இப்படி வந்து ஒரு ஜனநாயகத்தை வந்து படுகொலை செய்ய செய்கிற ஒரு கட்சி கண்டிப்பாக தேர்தல் அரங்கேறும் அதனால் இதனால் வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு பாதிப்பு அண்ணா தின்கு கிடையாது எங்களை பொறுத்தவரை வந்து எதுவும் கூட்டணி கட்சியான தேமுதிகிட்டே கலந்து ஆலோசனை பண்ணீங்களா அவங்க என்ன நிலைப்பாடு இல்லை இது வந்து இப்ப தலைமை கழக நிர்வாகிகள் குறிப்பா வந்து ஒன்று கூடி எடுக்கப்பட்ட முடிவு அது கூட ஏற்கனவே ஒரு முன்னுதாரணம் உதாரணம் இருக்கு அம்மாவும் வந்து அதை உணர்ந்தாங்க அஞ்சு தொகுதியில தேர்தல் தான் கண்டிப்பா வந்து இவங்க எல்லா விதமான அளவுக்கு அராஜகம் பண்ணுவாங்க அராஜகம் வன்முறை கட்சினா திமுக அதை அரங்கேற்றுவாங்க அது அப்படியே நான் சொல்ல வர ஒரே விஷயம் என்னன்னா டிஎம் கே நிக்குது அவங்கள எடுத்து இன்னொரு ஒரு கட்சி நிக்குது அது பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை எங்களை பொறுத்தவரையில வந்து கண்கூடா வந்து ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு களத்துல என்ன நிலவும் அதை தான் நான் இங்க படப்பிடிச்சு காட்ட முடியும் அந்த வகையில் வகையில பத்தினா சுதந்திரமா நியாயமா நடக்காது எலெக்ஷன் நையமா சுந்தரமா நடக்காத ஒரு எலெக்ஷன்ல எதுக்கு போய் waste போய் நிக்குனாலும் தான்ங்க. ஆனா தேமுதிக கேட்டிங்களா? நிலைப்பாடு அவங்களுக்கு. அதுதான்ங்க இப்போ எங்களை போறதுல இப்போ எங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவருடைய தலையிலே வந்து தலைமை கழக மூத்த நிர்வாகிகள் ஒன்று கூடி முடிவெடுத்து உங்களுக்கு அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அது பொதுச் செயலாளர் வந்து பேசியிருக்கலாம். அது குறித்து எனக்கு தெரியாத ஒரு தகவல் தெரியாம ஒரு விஷயத்தை நான் பேச முடியாது எப்ப நாங்க பணத்து மேல நம்பிக்கை இருக்குது என்னைக்கும் எப்போ சொல்றீங்க நாங்க வந்து ஜனநாயக நாங்க நாங்க வந்து நாங்க வந்து ஜனநாயகத்தை நம்புறவங்க புரியுதுங்களா திமுக அராஜகத்தை நம்புது என்ன அந்த வகையில அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு அராஜக பேர்வழிகள் இந்த இது வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து ஒவ்வொரு இடைத்தேர்தலில் நட கண்டிப்பா ராஜா சோ அந்த வகையில தான் பார்த்தா இந்த புறக்கணிப்பு